வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பேச போகிறோங்க. உங்களுடைய வீட்டில், அதுவும் உங்களுடன் குலதெய்வம் இருப்பதை உணர்த்தும் முக்கியமான மூன்று அறிகுறிகள் பற்றி பேச போகிறோங்க. அதாவது ஒரு முக்கியமான வீடியோ அது. ஒரு வீட்டில் குலதெய்வத்தோட சக்தி இருந்தால் மட்டும்தான் அந்த வீடு வீடாகவே இருக்க முடியும். அந்த வீட்டில் அடுத்தடுத்து விஷயங்கள் நல்லா தான் நடக்கும். நம்மளுக்கு ஏதாவது ஒரு கெட்டது நடக்குது அப்படின்றப்ப நம்ம வணங்குற இஷ்ட தெய்வங்கள் வர்றதை விட குலதெய்வம் தான் நம்ம வணங்குறோம் அப்படின்றப்ப நம்மளுக்கு முன்னாடி வந்து நின்று தடுத்து நிறுத்துவாங்க. அந்த வகையில் குலதெய்வம் உங்களுடனும் உங்கள் வீட்டில் இருப்பதற்கான ஒரு சில அறிகுறிகளாக சொல்ல போகிறேங்க. முதல் முக்கிய முக்கியமான விஷயம், எல்லார் வீட்லையும் கண்டிப்பாக பல்லிகள் இருக்கும். பல்லிகள் வந்து தெய்வ தெய்வாம்சம் பொருந்திய ஒரு உயிரின உயிரினமாக கருதப்படுது இல்லைங்களா? பல்லிகள் சத்தம் போட்டாலும் சத்தம் போடலானாலும் பிரச்சனை இல்லை. உங்கள் வீட்டில் பல்லி இருக்குங்க. அதுவும் முக்கியமாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி படங்கள் பின்னாடி தங்குறத அவங்க வழக்கமாக வச்சுட்டே இருக்காங்க அப்படின்றப்போ உங்களுடனும் உங்கள் வீட்டுடனும் கண்டிப்பாக குலதெய்வம் இருக்காங்கன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது முக்கியம் விஷயம் வந்து, நீங்கள் கோவிலேருந்து ஒரு எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வரேன்னு வச்சுக்கோங்க. அது வந்து பூஜை அறையில் வந்து வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது வந்து அழுகி போகாமல் வெறும் காஞ்சு மட்டுமே போகுதுன்றப்போ உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்காங்கன்னு அர்த்தம். அழுகி போச்சுன்னா உங்கள் வீட்டில் குலதெய்வம் இல்லை, துர்சக்தி இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சிடலாம். மூணாவது மிக முக்கியமான விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இப்போது உங்கள் கூட உங்கள் கூடவே குலதெய்வம் இருக்காங்கன்றது எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டாங்களா? இப்போது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த முக்கியமாக யோசிச்சுட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை என்ன பண்ணலாம் அப்படின்றத உங்கள் உள் மனசுலேருந்து ஒரு சக்தி உங்ககிட்ட சொல்கிற மாதிரி உங்களுக்கு விளங்கும். இதை பண்ணு, இதை பண்ணாத, இதை பண்ண உனக்கு இப்படி ஆகும், இதை பண்ண இப்படி நடக்கும்ன்றத உங்ககிட்ட யாரோ ஒருத்தர் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்றப்போ அது உங்களுடனே உங்களுடன் உங்களுக்குள் குலதெய்வம் இருக்காங்கன்றதை ரொம்ப ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாங்க. அதே மாதிரி வீட்டில் ஒரு தீப தூபம் எதுவுமே ஏற்றலை, ஜஸ்ட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுருக்கேன் அவ்வளோதான். ஆனால் எப்போ பார்த்தாலும் வீட்டில் நல்ல ஒரு மல்லிகைப்பூ வாசம் வரா மாதிரி இருக்குன்றப்போ குலதெய்வம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான அறிகுறி, இதை கண்டிப்பாக எல்லோரும் ஃபீல் பண்ணிப்பீங்க. ஒரு நைட்டெல்லாம் படுத்துகிட்டே இருப்பீங்க, நல்ல வேலையை முடிச்சுட்டு நீங்கள் வந்து படுத்திருப்பீங்க. அந்த டைம் வீட்டில் இது கொலுசு சத்தம் கேட்குற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் யார் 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 யாரெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்களோ அதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் கொலுசு சத்தம் எங்கள் வீட்டு சைடில் எப்படி கேட்கும்னா, எங்கள் வீட்டு பீரோ சைடில் கேட்கும். எங்கள் அம்மா வீட்டில் கிராமப்புறத்தில் இருக்கிறப்ப எங்கள் மாமியார் வீட்டில் வந்து பூஜை ரூம் சைடு வந்து கேட்குது. இது வந்து பிரம்மெல்லாம் கிடையாதுங்க, நார்மலாகவே எங்கள் வீட்டில் கொலுசு சத்தம் கேட்குது. நான் அதை காதார கேட்டுகிட்டே இருக்கேன். நம்ம வீட்டில் தெய்வங்கள் இருக்காங்கன்றப்ப அந்த கொலுசு சத்தம் வந்து அதிகமாக கேட்கும். ஆண் தெய்வமாக இருந்தாங்கன்றப்ப குல தெய்வமாக இருந்தால் விபூதி வான வாடம் சந்தன வாடம்லாம் அடிக்கும். உங்கள் வீட்டில் அது மாதிரி கொலுசு சத்தம் கேட்டே இருக்குன்றப்ப உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்காங்கன்றதை ரொம்ப ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாங்க. அதே மாதிரி ஆண் குலதெய்வமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து நம்ம அந்த மதுல அதெல்லாம் அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டோம். ஒரு சுருட்டு பிடிக்கிறது ஒரு அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டோம். திடீர்னு அந்த மாதிரி ஸ்மெல் வரா மாதிரி இருக்கே, நம்ம வீட்டில் யாருக்குமே அந்த பழக்கம் இல்லையே அப்படின்ற மாதிரி அந்த ஸ்மெல்லாம் ஆட்டோமேட்டிக் நம்ம வீட்டில் வந்து ஒரு சில பேர் வீட்டில் வர ஆரம்பிக்கும். எங்கள் வீட்டில் ஒரு திடீர்னு சடனாக அந்த ஸ்மெல்லாக வர ஆரம்பிக்கும்.
ஸோ எனக்கு அப்போ தோணும், ஓ சாமி வந்து வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் தோணுங்க. அதே மாதிரி முக்கியமான ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு படுத்துகிட்டே இருக்கேன் அப்படின்றப்போ, ஓகே ரொம்ப வருத்தமாக அந்த டைமில் குலதெய்வம் நம்ம கூட இருக்காங்க, நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்றப்போ கனவுல வந்து ஏதாவது ஒரு நபர் மூலமாகவோ குழந்தை மூலமாகவோ உயிரினம் மூலமாகவோ விலங்கு முகமாகவோ ஏதாவது ஒரு வகையில் கனவுல வந்து நம்மளுக்கு நம்பிக்கை ஊட்டுற மாதிரி, நான் உன் கூடவே இருக்கேன், நீ பயப்படவே பயப்படாத, அது எல்லாம் பார்த்துக்கலாம், எல்லாம் சரியாயிடும்ன்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை தெரியப்படுத்துவாங்க. இப்போ நான் சொல்கிற விஷயங்கள்லாம் ஒரு கட்டுக்கதை அப்படிலாம் கிடையவே கிடையாது. நூறு சதவீதம் அனைத்து உண்மையான விஷயங்கள் மட்டும்தான். இப்போ சாமி மேலே போய் சொன்னால் சாமி பார்த்துட்டே இருக்காங்க இல்லையா? இப்போது உங்கள் குலதெய்வம் எதுன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுட்டு கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக குலதெய்வ பேர் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தருமே குலதெய்வ பேர் ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் சொல்லணும். எப்பயாச்சும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்றப்போ ஒரு நூற்றி எட்டு முறை ஒரு குலதெய்வ பேர் எழுதி பாருங்க. வீட்டில் வீட்டில் வந்து குலதெய்வ படம் இருக்கணும். மாதத்துக்கு ஒரு முறை, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோயில் போயிட்டு வந்தே ஆகணும். அந்தந்த குலதெய்வத்துக்கு என்ன மாதிரி படையல் போடணுமோ, என்ன மாதிரி வழிபாடு பண்ணணுமோ அதை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். குழந்தை பேர் தள்ளி போகுது, கடன் அதிகமாக இருக்குது, வீட்டில் நோய் நொடி அதிகமாக இருக்குது, வீட்டில் வந்து சந்தோஷமே இல்லை, பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்குன்னு ஒரே ஒரு டைம் போயிட்டு அமாவாசை முன்தினம் போயிட்டு அமாவாசை நைட் அங்கே தங்கி மறுநாள் படையெல்லாம் போட்டு குலதெய்வ கோயிலேருந்து வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்க அனைத்து கஷ்டம் விலகி போயிடும். இது எல்லாரும் பண்ணுற ஒரு முக்கியமான விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.